வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் ராணுவ வீரர்களுக்காக தமிழக அரசானது கடந்த சுதந்திர தின உரையில் முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் என்று அறிமுகப்படுத்தினார். ஸோ அதுக்கு யார் தகுதியானவர்கள், இதற்குண்டான லோன் அசிஸ்டன்ஸ் எவ்வளவு கிடைக்கும், இதுக்கு எப்படி ஆன்லைன்ல விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. முன்னாள் ராணுவ வீரர்கள் தொழில் தொடங்க 1 கோடி வரை கடன் உதவி வழங்க வகை செய்யும் வகையில் முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் தொடங்கப்படும் என்று கடந்த சுதந்திர தின உரையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருந்தார். அந்த வகையில் முன்னாள் படை வீரர்கள் தொழில் தொடங்க 1 கோடி ரூபாய் வங்கி கடன் பெறுவதற்கு வழிவகை செய்யப்படும். இந்த திட்டத்தின் மூலம் தொடங்கப்படும் தொழில்களுக்கு வழங்கப்படும் கடன் தொகையில் 30 விழுக்காடு மூலதன மானியமும் 3 விழுக்காடு வட்டி மானியமும் வழங்கப்படும் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போல் திறன் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சி போன்ற தேவையான பயிற்சிகளும் அரசால் வழங்கப்படும். இராணுவ பணியின் போது உயிரிழந்த படை வீரரின் குடும்பத்தினரும் இந்த திட்டத்தின் மூலம் பயன் பெறலாம். இந்த திட்டத்துக்கு இன்று முதல் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அதுக்குண்டான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். அதே போல் முன்னாள் படை வீரர்கள், படை வீரர்களை சார்ந்த வாரிசுகள், கைம்பெண்கள் ஆகியோர் மாவட்ட முன்னாள் படை வீரர் நல அலுவலகத்தை அணுகியும் கூட விண்ணப்பிக்கலாம் என்று சொல்லிக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து இந்த லிங்க் exwl.tn.gov.in இந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். Department of ex servicemen welfare, government of Tamil Nadu. இங்கே பார்த்தீங்க அப்படின்னாலே கிளிக் here to ரிஜிஸ்டர்னு இருக்கு. முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம். இதை கிளிக் பண்ணதையுமே உங்களுக்கு ஒரு நியூ பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா அப்ளை. இங்கே ரெண்டு விதமான ஆப்ஷன் இருக்குது. ஒன்று அப்ளிகண்ட், இன்னொன்று ஆஃபீஸர் பேங்கர்ஸ். ஸோ நம்ம இண்டிவிஜுவல் அப்ளிகண்ட்னால அப்ளிகண்ட் மேலே கிளிக் பண்ணி அப்ளை மேலே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா ex serviceman, widow, dependent ID card கண்டிப்பாக வேணும். டிஸ்சார்ஜ் புக், படை விலகல் சான்று, எப்போ நீங்கள் ரிலீஸ் ஆனீங்களோ அதுக்குண்டான சர்டிஃபிகேட். வேறு ஏதாவது ஆர்டர் இருந்ததுன்னா பார்ட் 2 ஆர்டர், அது. ப்ரூஃப் ஆஃப் ஏஜ், அதுக்கு 10th 12th mark ஷீட்டை நீங்கள் அப்லோடு பண்ணணும். அன்எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட் ஃப்ரம் தாசில்தார், நீங்கள் இது வரைக்கும் எந்த வேலையும் சேரவில்லை, அதாவது டிஸ்சார்ஜ் ஆகி வந்ததுக்கப்புறம் வேலை இல்லாமல் தான் இருக்கிறீர்கள் என்பதுக்குண்டான ஒரு சர்டிஃபிகேட் தாசில்தாரிடம் வாங்க வேண்டும். நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் பை பர்த், பிறப்பிடச் சான்று கம்பல்சரி தேவை. அது இல்லாமல் ஸ்கீம் டாக்குமெண்ட், நீங்கள் எந்த திட்டம் தொடங்குறீங்களோ அதுக்குண்டான திட்ட அறிக்கை, land document, rental lease agreement, இது எல்லாமே வந்து நீங்கள் பிடிஎஃப்ல ஒரு 2 MBக்கு மேலே போகக்கூடாது. மேக்ஸிமம் ஃபைல் சைஸு 2 MB. இதையெல்லாம் தயார் பண்ணிட்டு நெக்ஸ்ட் மேலே கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் வரும். ஸோ ஜென்ரல் இன்ஃபர்மேஷனில் என்னென்ன நிறைக்கணும் அப்படின்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு உங்களோட லேட்டஸ்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, நீங்கள் எக்ஸ் சர்வீஸ்மேன்னா உங்களோட பெயர், எக்ஸ் சர்வீஸ்மேன் முன்னாள் உங்களோட கடைசி பெயர், நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணீங்க, ஏர்ஃபோர்ஸ், ஆர்மி, நேவி, இந்த டிஃபென்ஸில் எதுவோ அதை சூஸ் பண்ணிக்கங்க. நீங்கள் சர்வீஸ் பண்ணிட்டு கீழே உங்களோட சர்வீஸ் நம்பர் என்ன, என்ன ரேங்க்கு, பிறந்த தேதி, டேட் ஆஃப் பர்த் இங்கே போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஏஜ் வந்துடும். உங்களுக்கு ஏதாவது சகோதரர் சார்ந்தோர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து தமிழ்நாட்டை நேட்டிவிட்டியாக கொண்டு வந்தீங்கன்னா இந்த பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஜெண்டர், பாலினம், திருமண நிலை, கைபேசி எண், ப்ராஜெக்ட் எந்த மாவட்டத்தில் தொடங்க போகிறீங்களோ அதை சூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் மேலே கிளிக் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே அப்லோட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்சனல் இன்ஃபர்மேஷன். பர்சனல் இன்ஃபர்மேஷன் உங்களுடைய வீட்டு அட்ரஸ், சேம் அட்ரஸ் தான் உங்களுக்கு கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ் அப்படின்னா நீங்கள் இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுங்க. அல்லது நீங்கள் கடித தொடர்பு முகவரி வேறு ஏதாவது இருந்ததுன்னா அந்த அட்ரஸை சூஸ் பண்ணிங்க. நம்மளுக்கு ஒரே அட்ரஸ் தான், ஸோ அந்த அட்ரஸை நம்ம சூஸ் பண்ணிட்டோம். உங்களோட ஆதார் எண், இமெயில் அட்ரஸ் கம்பல்சரி, அதையும் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறது. ஸோ நம்ம கிராஜுவேட்டுங்கிறதுனால கிராஜுவேட் செலக்ட் பண்ணிட்டு எந்த யூனிவர்சிட்டி, எந்த வருஷம் பாஸ் ஆனீங்க அந்த டீட்டெயில்ஸ். அதுக்கப்புறம் பயிற்சி ஏதாச்சும் பண்ணிக்கிறீங்க, ட்ரைனிங் அண்டர்கோன்னு இருந்தீங்கன்னா அந்த என்னென்ன பயிற்சி முடிச்சிங்களோ அந்த ஆப்ஷன் இருந்ததுன்னா அதை கொடுத்துக்குங்க. அதர்வைஸ் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. விண்ணப்பதாரரின் தற்போதைய பணி நிலை, நீங்கள் எங்காவது ப்ரெசென்ட்லி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா இதை ஆன் பண்ணி வைங்க. அதர்வைஸ் நோ கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் டீட்டெயில்ஸ். ப்ராஜெக்ட் டீட்டெயில்ஸில் நீங்கள் எந்த விதமான ப்ராஜெக்ட், மேனுஃபேக்சரா, சர்வீஸா? ஸோ நம்ம சர்வீஸு, அதில் எந்த விதமான service, agriculture, bakery, carpenter workshop, இதில் ஏதோ அந்த இதை செலுத்திங்க. நம்ம டைரி ஃபார்ம் தான் போடுறோம். ஸோ டைரி ஃபார்மை செலக்ட் பண்ணிட்டோம். அதோட அட்ரஸ், இந்த அட்ரஸ் எங்கே வந்து நீங்கள் ப்ராஜெக்ட் பண்ண போகிறீங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துக்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து அந்த காஸ்ட்டு, நிலத்தின் தொகை எவ்வளவு, பில்டிங் காஸ்ட் எவ்வளவு, பிளான்ட்டோட மெஷினரியோட காஸ்ட் எவ்வளவு, ஒர்க்கிங் கேபிட்டல் என்ன, ப்ரொமோட்டர் கண்ட்ரிபியூஷன் எவ்வளவு, ப்ராஜெக்டோட டோட்டல் காஸ்ட் இங்கே வந்துடும். அதுக்கப்புறம் 0 rupees only. So நம்ம இது வரைக்கும் எந்த அமௌண்ட் இங்கே போடாதனால இங்கே 0 rupees வந்திருக்கு. அதுக்கப்புறம் லெண்டிங் பேங்க் டீட்டெயில்ஸ், கடன் எந்த வங்கி மூலம் பெற போறீங்களோ அந்த வங்கி டீட்டெயில்ஸ் இங்கே நீங்கள் மென்ஷன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் மேலே கிளிக் பண்ணிக்கங்க. அடுத்தது என்னென்னா டாக்குமெண்ட்ஸ். டாக்குமெண்ட் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே எல்லாமே பிடிஎஃப்ல தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். Discharge, ex serviceman, nativity certificate, part 2 order, அதே மாதிரி proof of age 10th 12th, unemployment certificate from tahsildar, இது கம்பல்சரி நீங்கள் அப்லோட் பண்ணி ஆகணும். இது எல்லாமே மேண்டேட்ரி தான். இதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட scheme, land document, project report, இது ரெண்டையுமே பிடிஎஃப்ல தான் அப்லோட் பண்ணணும். இதையெல்லாம் அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த சப்மிட் மேலே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டத்தின் மூலம் 1 கோடி ரூபாய்க்கு ஆன்லைனில் எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு பார்த்தோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பி நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், நீங்கள் அங்கிருந்தும் டைரெக்டாக எடுத்துக்கலாம்.